வணக்கம், big topic with Karthick MaayaKumar. டெல்லியில ஒரு பெண்மணி கைது பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனா சாதாரண குற்றச்சாட்டு இல்லைங்க, சீனாவை சேர்ந்த உளவாளி அவங்க அப்படின்ற பெரிய குற்றச்சாட்டு தான் அவங்க மேல விழுந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வடக்கு டெல்லியில மஜ்னுகா திலா பல பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திபெத் அகதிகள் முகாம் ஒன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு ஒரு பெரிய அடையாளமே இந்த முகாம் தான். இந்த முகாம்ல நிறைய பேர் தங்கியிருக்காங்க. அதாவது ரெஃப்யூஜி அந்தஸ்து கோரி வர்றவங்களா இருக்கட்டும், இது சார்ந்த எதிர்பார்ப்புல இருக்கிறவங்களா இருக்கட்டும், திபெத்தை பேஸ் பண்ணவங்களா அங்கே இருக்கணும். ஸோ இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு முகாம் செயல்பட்டு இருக்கு. அந்த முகாம்ல மற்றவங்களோட ஒருத்தவங்களா ஒரு பெண்மணி தங்கிட்டு இருந்தாங்க. அவங்க கடந்த 2 வருஷமா அந்த குறிப்பிட்ட முகாம்ல இருக்காங்க. அவங்க தன்னை எப்படி அடையாளப்படுத்தியிருக்காங்கன்னா, புத்த துறவி, அதுவும் நேபாளத்தை பூர்வீகமா கொண்ட ஒரு புத்த துறவினா அப்படின்னு தான் அங்க இருக்க எல்லாருக்கிட்டையுமே தன்னை பத்தி சொல்லியிருக்காங்க. இவங்க 2 வருஷமா அங்க இருந்தது வரைக்கும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனா இவங்களை பத்தி ஒவ்வொரு தகவலா வெளியே போயிட்டே இருந்திருக்கு. நம்ம நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகளை பத்தி சொல்ல வேணும். அவங்களுக்கு இது போல தகவல்கள் ஒண்ணு ஒன்னா இவங்களை பத்தி கிடைக்கவே, ஆக்சுவலா எங்க இருந்து கிடைச்சதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனா தகவல் மட்டும் கிடைச்சிருக்கு. டெல்லி போலீசார் உடனடியாக அந்த குறிப்பிட்ட முகாமுக்கு வராங்க. வந்தவங்க அந்த லேடியை பிடிச்சி பயங்கரமா விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுவும் நீங்க ஒரு உளவாளியா இருக்கலான்ற சந்தேகம் எங்களுக்கு எழுந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த விசாரணை படலத்தை ரொம்ப ஸ்பீடா கொண்டு போயிருக்காங்க. அவங்க விசாரிச்ச மாதிரி பல தகவல்கள் வெளியே வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி அந்த லேடி போலீஸ்கிட்ட என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க அதை பத்தி சொல்லிடுறேன். தன்னோட பேரை டோலா லாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க புத்த துறவின்னு தான் அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்டேயே தன்னை அடையாளப்படுத்தியிருக்காங்க. இவங்களோட சொந்த நாடு எதுன்னு கேட்டப்ப நேபாளம்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களோட பேரு, தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட விதம் அண்ட் அவங்களோட சொந்த நாடு, இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க சொன்னது சுத்த பொய் அப்படின்னு டெல்லி போலீஸார் கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. அவங்க ஏதோ ஆதாரங்கள் இல்லாமலாம் சொல்லுங்க, கையில எவிடன்ஸை வச்சுக்கிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இது சார்ந்த போலீஸார் இப்போ என்னென்ன சொல்றாங்கன்னா, அந்த லேடியோட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நாங்கள் பார்த்தோம், வெரிஃபை பண்ணோம். அவங்களோட அடையாள ஆவணத்தை பரிசோதிச்சதுல அவங்க நேபாளி கிடையாது, ஒரு சீன பெண்மணி அப்படின்றது உறுதியா இருக்குன்னு சொன்னாங்க. மொதல் ஷாக்கு, ஒரு சீன பெண்மணி. இவங்களோட உண்மையான பேரு கைராவ் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட உண்மையான வயது 44. இவங்களுக்கு ஆங்கிலம், ஹிந்தி, நேபாளி, மேண்ட்ரின் வரைக்கும் தெரியுதாங்க. சைனாவோட அடையாள மொழியா இருக்க மேண்ட்ரின் அது வரைக்கும் எல்லாமே இவங்களுக்கு அத்துப்படியா தெரியுதான். உள்ள ஹிந்தி வந்திருக்கு பாத்தீங்களா, இதுதான் அதுல குறிப்பான விஷயமே. கைராவோட நேபாள பாஸ்போர்ட் இருக்குல்லங்க, இது அண்ட் சிட்டிசன்ஷிப் சர்டிபிகேட், இது எல்லாத்தையுமே நம்ம போலீசார் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. டோலா லாமா அப்படின்ற பேர் இருக்குல்லங்க, அதுலயே அந்த பாஸ்போர்ட் இருக்கு.
அப்படின்னா நேபாள அரசை இவங்க தந்திரமா ஏமாத்தி அந்த பாஸ்போர்ட்டை வாங்கினாங்களா? இப்பேற்பட்ட ஒரு பெரிய கேள்வி போலீசார் மனசுல எழுந்துச்சு. ஆக்சுவலாக அது ஃபேக் பாஸ்போர்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஆனால் எப்படி டாக்குமெண்ட்லாம் நிறைய சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குமே நேபாளில், அதெல்லாம் சப்மிட் பண்ணியும் இந்த பாஸ்போர்ட் எப்படி அவங்க கையில் வந்திருக்கு புரியலையே. அப்போ அந்த குறிப்பிட்ட டாக்குமெண்ட்ஸ் கூட ஒருவேளை ஃபேக்காக இருக்குமான்னு இப்படி ஒன்று ஒன்றா போலீசார் தோண்டி துருவ ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பக்கமா நீதிமன்றத்தில் இந்த கெய்ராவ் ஆஜர்படுத்தப்படுறாங்க. இவங்களை 14 நாட்கள் வரைக்கும் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. அது கூடவே இவங்க கிட்ட விசாரணை அப்படின்றதும் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்குங்க. அதுவும் போலீசார் விசாரிக்கிற விதமே வேற மாதிரி இருக்கு. மற்ற கேஸ் மாதிரி அதை ஹேண்டில் பண்ணல, ரொம்ப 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 கான்சியஸா ஹேண்டில் பண்றாங்க. ஆக்சுவலா என்ஐஏ உள்ள இறங்கி இருக்கணும், ஆனா இப்போ வரைக்கும் இறங்கல. ஏன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட கேஸோட வீரியத்தை பொறுத்து தான் பெரிய பெரிய அதிகாரிகள் உள்ள வர வேண்டியதா இருக்கும். ஓகே, முதற்கட்ட விசாரணை தகவல்கள் நிறைய வெளியா இருக்கு. ஒன்னு ஒன்று நம்மளுக்கு ஷாக்கு ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. இவங்களோட முதல் பயணம் இது கிடையாதுன்னு போலீசார் அடிச்சு சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி அவங்க இந்தியாவுக்கு வந்திருக்காங்களாம். கடந்த 2019 வருஷம் நவம்பர் 16ஆம் தேதி சீன பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி அவங்க இந்தியா வந்திருக்காங்களாம். ஸோ முதலே கண்டுபிடிச்சிட்டாங்களா இவங்க சைனாவோட சிட்டிசன் சொல்லிட்டு. ஸோ அந்த பாஸ்போர்ட்ல தான் இந்தியா வந்திருக்காங்களாம். இந்தியாவில் கிட்டத்தட்ட 3 மாதங்கள் வரைக்கும் அவங்க தங்கியிருக்காங்களாம். கடந்த 2020 வருஷம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி பீகார் வழியா நேபாளத்துக்கு போயிட்டு இருக்காங்களாம். சைனாலேருந்து இந்தியா வந்துட்டு 3 மாதம் இங்கே தங்கிட்டு இங்கேருந்து பீகார் வழியா நேபாளத்துக்கு போன அவங்க இந்த லோக்கல் ஏஜென்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, காசு கொடுத்தா பாஸ்போர்ட்டுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க பாருங்க. அது போல் லோக்கல் ஏஜென்ட்ஸை பயன்படுத்தி இவங்க சம்பந்தமான நிறைய டாக்குமெண்ட்ஸை ஃபேக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்களாம். இந்த பர்த் சர்டிஃபிகேட் இருக்குல்லங்க, அதை வாங்கணும், அதுக்கப்புறமா பாஸ்போர்ட்டை வாங்கணும். இந்த 2 ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்காக நிறைய ஃபேக் ஆவணங்களை இவங்க உள்ளுக்குள்ள அந்த லோக்கல் ஏஜென்ட்ஸ்க்கு பணம் கொடுத்து ஃபுல்லாக வாங்கிட்டு இருக்காங்களாம். இது வரைக்கும் போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் 2020 வருஷம் என்ன பண்றாங்க, அதான் பாஸ்போர்ட்ல கையில வந்துச்சுல, அதுக்கப்புறமா நேபாளத்துல இருந்து பீகார் வழியா இந்தியா வராங்க. முதல்ல இங்கிருந்து போனது அதே வழி, திரும்ப வந்தது அதே வழி. ஆனா இங்க இந்தியாவுக்கு வந்தப்ப இவங்க சைனாவோட குடிமகளா பார்க்கப்பட்டாங்க. ஆனா இப்ப நேபாளில இருந்து வந்திருக்காங்க பாஸ்போர்ட்டோடு. ஸோ நேபாளோட குடிமகளா இங்க பார்க்கப்பட்டிருக்காங்க. இவங்க டெல்லியில மட்டும் தான் தங்கியிருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதாங்க தப்பு. போலீசார் இது சம்பந்தமா ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இவங்க டெல்லியில மட்டும் கிடையாது, இந்தியாவோட பல மாநிலங்கள்ல தங்கியிருக்காங்கன்ற விஷயத்தை உறுதிப்படுத்துறாங்க. ஒரு புத்த துறவியா இருக்காங்க அப்படின்னா அவங்க பர்டிகுலரா ஒரு இடத்துல அமைதி சார்ந்து இருக்கிறது ஓகே. ஆனா ஒவ்வொரு மாநிலமா இவங்க தொடர்ந்து போறது எதுக்காக? இவங்க போற பயணம் பார்த்தா ஆன்மீக பயணம் மாதிரியே தெரியல, ஏதோ டூரிஸ்ட் போயிட்டு வர மாதிரி தான் இருந்திருக்கு. அண்ட் அவங்க தங்களை அடையாளப்படுத்தாம இருந்திருக்காங்க எல்லா இடங்கள்லையும். அப்படி இருக்கிறப்ப இந்த பெண்மணியோட உண்மையான நோக்கம் தான் என்னன்னு ஃபுல்லா டீப்பா இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சைனாவை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு மேண்ட்ரின் தெரியறது அதிசயமான விஷயம் இல்லை, ஏன்னா அவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்களுக்கு எப்படி நேபாளியும் ஹிந்தியும் தெரிஞ்சிருக்கும்? இந்த ஒரு கேள்வி உதயமாகுதுல, இதுக்கான பதிலை தேடியும் போலீசார் போயிருக்காங்க. அப்ப என்ன பதில் கிடைக்குதுன்னா, இவங்க இந்தியாவில தங்கியிருந்தாங்க பாருங்க அந்த 3 மாசம், அந்த 3 மாசத்துலயே ஹிந்தியை ஃபுல்லா கத்துக்கிட்டு இருக்காங்களாம். அங்க இருக்க பக்கத்துல இருக்கவங்க கேட்டு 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 ஹிந்தியை ஃபுல்லா கத்துக்கிட்டு இருக்காங்களாம். இவங்க வரும்போது ப்ரிப்பேர்டா தான் வந்திருக்காங்களா, இதுக்கு வேற அங்கேயே முன்னெடுப்புகள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து அதை அட்வான்ஸா மாத்திருக்காங்க. ஸோ ஹிந்தி கத்துக்கிட்டாச்சா, அப்புறம் இங்கே நேபாளம் போனாங்க பாருங்க, அந்த டைம்ல அங்க இருக்கிற குறுகிய காலத்துக்குள்ளேயே நேபாளி மொழியும் கத்துக்கிட்டு இருக்காங்களாம். இப்படி ரெண்டு மொழியிலையும் அங்க நல்ல ஆளுமை திறன் பெற்ற பிற்பாடு தான் ஒட்டு மொத்தமா இங்க வேலையே ஆரம்பிச்சிருக்காங்களாம். இப்போதைக்கு வேலைன்னு சொல்லப்படுறது சாமியார் மாதிரி சைலண்டா இருக்கிறது. ஆனா அதுக்கு பின்னாடி என்னென்ன வேலைகள் இருக்கு அப்படின்றதான் பெரிய ஷாக்கே நம்மளுக்கு. பிறருக்கு சந்தேகம் வரவே கூடாது அப்படின்றதுல இந்த பெண்மணி அவ்வளோ தெளிவா இருந்திருக்காங்களாம். ஏன்னா அந்த குறிப்பிட்ட முகாம்ல நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய மொழிகள் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க. அவங்க யாராலையுமே இவங்க ஹிந்தி தப்பா பேசுறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியலையா. குறிப்பா நேபாளி மொழியை தப்பா பேசுறாங்கன்னு கூட கண்டுபிடிக்க முடியலையா. அந்த அளவுக்கு உச்சரிப்பை பார்த்து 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 பண்ணியிருக்காங்களாம். கைராவோட செல்போன் இருக்குல்லங்க, இதை போலீசார் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அதை ஆய்வு பண்ற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபோன் நம்பர்ஸ் நிறைய இருக்கான். இதுதான் இதுல ஷாக்கோட உச்சமே. இந்தியன் ஃபோன் நம்பர்ஸ் நிறைய. அண்ட் டெல்லியில இருக்க முக்கியமான அரசு அலுவலகங்கள்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க நபர்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் இப்போதைக்கு பெரிய சந்தேகம் எழுந்திருக்குங்க. அண்ட் இந்திய அரசுல அங்கம் வகிக்கிற யாராவது இவங்களோட தொடர்புல இருக்காங்களான்ற கோணத்திலையும் போலீசார் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இதுல இருக்க ஒவ்வொரு இந்தியன் ஃபோன் நம்பர்ஸா இருந்தும் வாலண்டியரா அழைப்பு மேற்கொள்றதையும் போலீசார் இப்ப கையில் எடுத்திருக்காங்க. ஒருவேளை இந்தியன் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க யாராவது இவங்க கிட்ட பேசுறாங்கன்னா எது சம்பந்தமா இவங்க கிட்ட பேசணும், அவங்களுக்கு என்ன இதனால பிரயோஜனம்? ஏன்னா அவங்க நன்கு அறியப்பட்ட சாமியார்லாம் கிடையாது. 100 புத்த துறவிகள் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தவங்க மாதிரி தான் தன்னை அடையாளப்படுத்திருந்தாங்க. அப்பேற்பட்டவங்க கிட்ட அந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க பேசணும்னா சம்திங் ராங், இல்ல ஃபிஷியா ஒரு சில விஷயங்கள் இருக்குன்ற மாதிரி தான் போலீசார் சந்தேகிச்சிருக்காங்க. நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் போலீசாரோட முதற்கட்ட தகவல்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கைரா கிட்ட விசாரணை பண்ணாங்கன்னு சொன்ன பாருங்க, அதுல கைரா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது இன்னும் அதிர்ச்சி ஏற்படுத்துது. ஆனா உளவாளின்ற பெர்ஸ்பெக்டிவா மாத்தி போடுற மாதிரி தான் அந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது போல நான் சைனால இருந்து வந்தது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்களாம். சைனால என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, அங்க ஆண்டுகிட்டு இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் என்னை கொல்ல வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் பயந்து போய் நான் இங்க வந்த இந்தியாக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக வரணுன்றதுக்காக நேபாள வரைக்கும் போயிட்டு நான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணனு அவங்களே ஒத்துக்கிட்டும் இருக்காங்க. ஆனா உளவாளின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை அவங்க கடைசி வரைக்கும் ஏத்துக்கவே இல்லை. ஸோ என்னை காப்பாத்துங்க அப்படின்னு இவங்களை எந்த போலீசார் பிடிச்சாங்களோ அந்த போலீசார்கிட்டயே விசாரணை நடந்துட்டு இருந்தப்பவே கெஞ்சிருக்காங்களாம். எப்படி எப்படி போது பாருங்க கதை. டெல்லி போலீஸோட இந்த சிறப்பு பிரிவு இருக்குல்லங்க, ஸ்பெஷல் செல்லு, இதை சேர்ந்த அதிகாரிகள் தான் இந்த வழக்கை முழுக்க முழுக்க எடுத்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் விசாரணை பண்ணி கிடைச்ச தகவல்கள் எல்லாமே கரெக்டா ஒத்து போகுது அப்படின்றதுனாலேயே கைரா சொல்லியிருக்காங்களே, எனக்கு சைனால உயிருக்கு ஆபத்து, அதனால தான் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு அந்த விளக்கத்தை அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. இல்ல பின்னாடி வேற ஏதோ விஷயம் இருக்கு, ஜுடிஷியல் கஸ்டடி முடியறதுக்குள்ளே அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப தீவிரமா இருக்காங்க. கிடுக்குப்பிடி விசாரணைகளை கைரா கிட்ட இவங்க தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்காங்களாம். இதை சாதாரணமா விட முடியாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பல பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க சைனாவோட உளவாளிகள்னு சொல்லிட்டு, நம்ம இந்தியாக்குள்ளேயே சொல்றேன்.
அதுவும் இந்த எல்லை பகுதிகளாக இருக்கு, அங்கேயே நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. பார்க்கறதுக்கு அப்பாவிகளாக இருப்பாங்க, ஆனால் இந்தியன் கரன்சி அவங்க கிட்ட இருக்கு, ஃபேக் பாஸ்போர்ட் கையில வச்சிருக்காங்க. இவ்வளோ எதுக்கு இந்த வரைபடங்கள் முத கூட கையில வச்சு சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஒரு வருஷமும் ஒரு 4-5 பேரையாவது இது போல chinese ஸ்பைன்னு சொல்லிட்டு சந்தேகத்துல போலீசார் அரெஸ்ட் பண்றதும், அதுக்கப்புறம் அவங்க சார்ந்த விசாரணை மேற்கொள்றதும், கோர்ட் வரைக்கும் விஷயம் போறதும், பிரஸுக்கு அந்த விஷயத்தை தெரிவிக்கிறதும் இப்படிதான் இங்க போய்கிட்டு இருக்கு. இந்த வரிசை முடிஞ்சிரும்னு பார்த்தா முடியல. இந்த பெண்மணி வரைக்கும் இப்ப பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா புத்த துறவின்னு சொல்லிட்டு அந்த வேடத்துல இருந்த ஒருத்தவங்கள ஸ்பைன்ற மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணிருக்காங்கன்னா போலீசார், இதுல போலீசாரை நம்ம பாராட்டி பேசுறதா இல்ல அவங்க உள்ள வர வரைக்கும் சில அதிகாரிகள் விட்டு வச்சிருக்காங்களே அவங்கள தப்பா பேசுறதா? கிரவுண்ட் லெவல் ஸ்பையா இவங்க மேல இப்ப சந்தேகம் எழுந்திருக்க இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன், சைபர் செக்யூரிட்டி. இந்த ஆடியோ புக்கை முழுமையா நீங்க கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ, சைபர் உலகத்துல நம்மளோட பிரைவசியை தாண்டி இவ்வளவு விஷயங்களை பண்ண முடியுமா மற்றவங்களால, நாமளே ஈஸியா கண்காணிக்கிறதுக்கு நம்மளோட டிவைசஸை அவங்களால பயன்படுத்த முடியுமா, அது இதுன்னு பலதரப்பட்ட விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சைபர் உலகம் சார்ந்த இந்த தனிநபர் பாதுகாப்பு குறித்த எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவாயிடுச்சுன்னா, நான் இப்போ உளவாளியை பத்தி இவ்வளவு சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, இந்த விஷயங்களை பத்தின புரிதலும் உங்களுக்கு 100% கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல KukuFM டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்துனீங்க குக்கி எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் இந்த நேரத்தில் குக்கி எஃப்எம் பத்தி இன்னொரு சந்தோஷமான செய்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் 19ல இருந்து அக்டோபர் 25ஆம் தேதி வரைக்கும் குக்கி எஃப்எம்ல நிறைய எக்ஸைட்டிங் பிளான்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இது எல்லாம் பத்தி நீங்க உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குக்கி எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அண்ட் மோர் ஓவர் உங்களோட கருத்துக்களை விமர்சனங்களை நாங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு நீங்க சரியான பதில்களை கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க எங்களோட சேவை தரத்தை இன்னும் கொஞ்சம் மெருகேத்திப்போம். குக்கி எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்குள்ள ஊடுருவுறது எந்த நாட்டு உளவாளியா இருந்தாலும் சரி, அது நம்ம நாட்டுக்கு தான் பிரச்சனை. இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமா அனௌன்ஸ் பண்ணப்படலை. இந்த பெண்மணி உளவாளி தான், சைனாவை சேர்ந்தவங்க தான், இங்க இருக்கிற அரசு அலுவலக தகவல்கள் எல்லாத்தையும் சைனாவுக்கு இங்க அமைச்சிருக்காங்க. அது போல எதுவுமே அதிகாரப்பூர்வமா உறுதிப்படுத்தப்படலை. தகவல்கள் மட்டும் விசாரணை மூலமா அப்பப்போ வெளியே வந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி தான் மக்கள் உங்க பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆனா என்னோட பயம் ஒன்னே ஒண்ணுதாங்க, நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற மாதிரி யார் செயல்பட்டாலும், அது இந்திய குடிமகனாவே இருந்தாலும் சொல்றேன், அவங்கள ஆரம்பத்திலே களை எடுத்து விடணும். இல்லைன்னா அது பெரிய பூதாகரமா பிரச்சனையாகி பல வீரர்கள் உயிரெடுக்கிறது கூட மேபி அது வாய்ப்பா அமையலாம். சாமானியர்கள் பாதிக்கப்படுறது கூட அது பெரிய வாய்ப்பா இருக்கலாம். ஏன்னா உளவாளிகள் அப்படின்னாலே அரசை மட்டும்தான் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கிடையாது. நாச வேலையில ஈடுபடுறவங்க கூட உளவாளிகளை அனுப்பிச்சு விட்டு அது மூலமா தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி 1008 தலைவலிகள் இந்த உளவாளின்ற ஒரு விஷயத்துல மட்டுமே இருக்குங்க. பார்க்கலாம் இந்த குறிப்பிட்ட வழக்கோட முடிவு எங்க போய் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.